வணக்கம். இன்று நாம் வந்து பெசன்ட் நகரில் அமைந்திருக்கிற arupadai veedu முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து வங்கக்கடலோரம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் உருவாவதற்கு முக்கிய காரணகர்த்தான்னு பார்த்தீங்கன்னாக்க மகா பெரியவா என்று அன்போடு அழைக்கப்படும் காஞ்சி ஜெயன் சந்திரசேகேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தான். அந்நாளில் முதல்வராக இருந்த எம்ஜிஆரிடம் இது பற்றி கூறி எம்ஜிஆர் இந்த இடத்தை வந்து கோவில் கட்டுவதற்காக தானமாக வழங்கினார் என்றும் கூறப்படுகிறது. இது வடக்கு, இது வந்து கிழக்கு பார்த்த கோபுரம் இருக்கு. ஆனால் அது எப்போ மூடியே தான் இருக்கு. உள்ளே செல்வதற்கு வடக்கு வாசல் ஒன்று இருக்கு. அது வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். இப்போ அப்படிதான் போகிறோம். இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்க நவகிரக நாயகர்களுக்கு சந்நிதியும் அது பக்கத்தில் பைரவர் சந்நிதியும் இருக்கு. இது கந்த சஷ்டி மண்டபம்னு நடுவில் ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. அங்கே வந்து பெரியவாளுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மரத்தினாலான ஒரு சந்நிதி பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம வடக்கு வாசல் வழியாக உள்ளே போனோம்னாக்க முதல்ல வந்து சுவாமிமலை முருகன் அவருக்கு சந்நிதி இருக்கு. அந்த சந்நிதிக்கு முன்னாடி ஒரு வேல் பெருசாக ஸ்தாபிதம் செய்யப்பட்டு அதுக்கும் ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த சுவாமிமலை சந்நிதி தான் முதன் முதலில் கட்டப்பட்டது. சுவாமிமலை முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்தோம்னாக்க ராஜகோபுரத்துக்கு எதிர்க திருச்செந்தூர் முருகன் அவருக்கு ஒரு சந்நிதி இருக்கு. திருச்செந்தூர் முருகரை நாம் தரிசனம் பண்ணிட்டு இப்போ வந்தோம்னாக்க இப்போ நம்ம பார்க்கறதான் பழமுதிர்ச்சோலை முருகன் சந்நிதி. இந்த பழமுதிர்ச்சோலை முருகன் சந்நிதிக்கும் சுவாமிமலை சந்நிதிக்கும் நடுவில் மகா கணபதிக்கு வந்து ஒரு தனி சந்நிதி இருக்கு. இப்போ நம்ம அப்படியே சுத்தி வந்தோம்னாக்க திருப்பரங்குன்றம் முருகருக்கு ஒரு சந்நிதி இருக்கு. இந்த சந்நிதியில் என்ன விசேஷம்னாக்க திருப்பரங்குன்றம் முருகர் சந்நிதிக்கு அருகிலேயே கோவர்தினி சமேத சத்தியகிரீஸ்வரர் சிவபெருமானுக்கு ஒரு சந்நிதி இருக்கு. இப்போ நம்ம அந்த பின்பக்கத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். பழனி ஆண்டவர் அவரோட சிறிய வடிவிலான பழனி ஆண்டவர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம அப்படியே கோவிலை சுற்றி வலம் வரோம். ரொம்ப அழகா அழகான கோவில். ஒரு ஒரு முருகருக்கும் தனியாக சந்நிதி அமைக்கப்பட்டு ரொம்ப நீட் அண்ட் கிளீன் அற்புதமாக வச்சுருக்காங்க கோவிலை. இப்போ இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்கா இடும்பன் அவருக்கு வந்து ஒரு தனி சின்னதாக ஒரு தனி சந்நிதி இருக்கு.
அந்த இடும்பன் சந்நிதியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இங்கே தெரியுது பாருங்க சின்னதாக, அதுதான் இடும்பனுக்கு உண்டான ஒரு சந்நிதி. இடும்பன் சந்நிதியை முடிச்சுட்டு நம்ம அப்படியே சுற்றி வந்தோம்னு சொன்னால் பழனி தண்டாயுதபாணி அவருக்கு வந்து ஒரு தனி சந்நிதி இருக்கு. அதாவது மகா பெரியவா வந்து இந்த அறுபடை வீடுக்கு செல்ல முடியாதவர்கள், ஏழைகள், அவர்களெல்லாம் வந்து இந்த arupadai veedu முருகனையும் ஒரே இடத்தில் தரிசிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த கோவிலை உருவாக்கினார் என்று சொல்லப்படுகிறது. வசதி படைத்தவர்கள் வந்து ஒரு ஒரு அறுபடை வீடுகளுக்கும் சென்று தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. வசதி இல்லாதவர்கள், மேலும் செல்ல முடியாதவர்கள், அவர்கள் வந்து அனைத்து arupadai veedu முருகனையும் ஒரே இடத்தில் தரிசனம் பண்ணுவதற்காக தான் இந்த இடத்தை தேர்வு செய்து இதை போல ஒரு கோவிலை உருவாக்கினார் என்று கூறப்படுகிறது. இங்க பாருங்க, அந்த வேலுக்கு பெரிதாக வேல் ஒன்று இது பண்ணி அதுக்கு தனியாக ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. கடைசியாக திருத்தணி முருகனுக்கும் ஒரு சந்நிதி இருக்கு. ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலேயே கொடிமரம். இந்த ராஜகோபுரத்தை கொஞ்சம் பூட்டியாக தான் வச்சிருக்காங்க. அது வந்து அப்படியே வங்கக்கடலை பார்த்த வண்ணம் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இதுதான் பைரவர், சின்னதாக தெரியுது பாருங்களா, பைரவர் சந்நிதி. இதுதான் இந்த கோவில் உருவானதை பற்றியான கல்வெட்டு அங்கே வச்சிருக்காங்க. பரமாச்சாரியார் அவர்களும் எம்ஜிஆர் அவர்கள் இந்த ரெண்டு பேரும் தான் இந்த arupadai veedu உருவாவதற்கு காரணமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது ஆனால் இந்த நல்ல ஒரு பெரிய விஸ்தாரமான இடம், நல்ல நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, அருமையாக இருக்குது. arupadai veedu முருகனையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்த ஒரு மன மனதிற்கு ஒரு இதமான ஒரு உணர்வினை ஏற்படுத்துகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த கட்டிடக்கலையெல்லாம் பார்த்தாக்கா பல்லவர் காலத்து கட்டிடக்கலை போல தான் எல்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம கோவிலை வந்து ஒரு தடவை எல்லாம் முடிச்சுட்டு வலம் வந்துட்டோம். நல்ல அருமையான கோவில். இது பக்கத்துலேயே அஷ்டலட்சுமி கோவில்னு இருக்குது. அதுவும் இதே மாதிரி தான் கடலை ஒட்டிய வண்ணமே இருக்குது. அங்கே அஷ்டலட்சுமிகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு நாராயணர் கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த கோவிலை பார்த்துட்டு அப்படியே அந்த கோயிலையும் நீங்கள் அருகிலே சென்று பார்த்து வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்ற வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ணுற உடனேயே உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து அமையும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.